பிரைஸ் லார்ட். இந்த அதிகாலை வேளையில் கர்த்தருடைய நாம இன்னைக்கு கர்த்தர் நம்மளை என்ன பேச போகிறாருங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். உங்களை சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். எபிரெயர் 6:14 நிச்சயமாகவே நான் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வேன்னு சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அவர் வாக்கு மாறாத தேவன், வாக்கு கொடுத்ததை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார் என்று அப்பா ரோமர் 4:21 பார்க்குறோம். அதே போல் தகப்பனே அப்பா, ஆபிரகாம் அவரை தேடி வந்தார். ஒருவராக இருக்கையில் அவரை வந்து அழைத்தார். அவரை சகல காரியங்களையும் அவரை வந்து ஆசீர்வதித்தார். அவருடைய பணியாட்கள், ஆடுகள், ஒட்டகங்கள், குதிரைகள் எல்லாவற்றிலும் அவர் பெரிய ஐஸ்வர்ய சம்பன்னராக இருந்தார். அதே போல் தகப்பனே தாவீது அவரை நம்பி இருந்தார். ஆடு மேய்த்தனை அரசனாக மாற்றினார். தாவீது அவரை தேடி நான் நாட்கள் எல்லாம் வர வர விருத்தி அடைந்தான் சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அதே போல் ஈசாக்கு பஞ்ச காலத்தில் அவரை நம்பி அவன் இந்த தேசத்தை இருந்து குடியிருன்னு சொன்னப்ப பஞ்ச காலத்தில் விதை விதைத்தான் 100 மடங்கு ஆசீர்வதித்தார். அதே போல் யாக்கோபு தன் தகப்பனால் தாயால் விரட்டப்பட்டு தன்னுடைய மாமன் வீட்டுக்கு போன போது வெறும் கோலும் கொய்யுமா போனவனை 2 பரிவாரங்களோடு திரும்ப வரும்படி ஆசீர்வதித்தார். அப்படியாக நம்மளும் அவரை நம்பி இருக்கும்போது நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்தேன்னு சொன்ன தேவன் நம்மளை 2 மடங்கு, 100 மடங்கு, 10 மடங்கு, 1000 மடங்கு ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். உபாகமம் 1:11 நம்ம வாசிக்கிறோம். நீங்கள் இப்போது இருப்பதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாய் பெருகும்படி முற்பிதாக்கள் சொன்னது போல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்னு பார்க்குறோம். அந்த வார்த்தை நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையிலும் நிறைவேறும். ஏசப்பா, நீங்களை ஆசீர்வதி பிரியமுள்ள தேவன் ஆண்டவரே. அப்பா, எண்ணாகமம் 24:1 நாங்கள் பார்க்குறோம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பவே பிரியம்னு சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. அப்படியாக உம்மை நம்பி வந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்துவதே முதலுக்கு ஆண்டவரே. ஒரு நாளும் உம்மை தேடி வந்த பிள்ளைகள் தாழ்ந்து போனதா வேதத்தில் இல்லவே இல்லை ஆண்டவரே. அப்பா, எங்களை ஆசீர்வதித்து பெருக செய்கிற தேவனே, இந்த மாதம் வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜனங்களை பார்க்கிலும் கீர்த்தியிலும் புகழ்ச்சியிலும் மகிமையிலும் சிறந்திருக்கும்படி செய்வேன்னு சொன்னீங்களா ஆண்டவரே. நாங்கள் வெக்கப்பட்ட இடத்துல எங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமா வைப்பேன்னு சொன்னீங்களா ஆண்டவரே. அப்படியா நீங்கள் ஆசீர்வதித்து உயர்த்தப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.